அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, எதிர்காலத்தில் என்ன உங்களுக்கு நடக்கும் என்பது தெரிந்துவிட்டால் நிம்மதி இருக்குமா? அதை போல கடந்த கால நினைவுகளை மட்டுமே சுமந்து கொண்டு வாழ்ந்தால் தூக்கம் துளியாவது வருமா? நிகழ்காலம் என்பது நமக்கு கிடைத்த வசந்த காலம். எதிர்காலத்தை பற்றி பயம் கொள்ள வேண்டியது இல்லை. கடந்த கால நினைவுகளை சுமந்து கொண்டு வாழ வேண்டியதில்லை. நிகழ்காலத்தில் வாழுங்கள். நிகழ்காலம் என்பதே வசந்த காலம். இந்த நொடியை வாழ்ந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாயிருக்கும். வாழ வந்தோம் சிறிது காலம், வாழ வந்தோம் சிறிது காலம், வாழ்ந்திடுவோம் ஆனந்தமாக, வாழ்ந்திடுவோம் நேர்மையாக, வாழ்ந்திடுவோம் மகிழ்ச்சியாக. வாழ்க்கை என்பதே அற்புதமானது. இந்த நொடி மட்டுமே நிரந்தரமானது. புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.